මොනවායෙන්ද මොනවායෙන්ද என்று சொன்னால் நான் சொன்னேன் இந்த මොකද්ද මොනවද மாதிரியே මොකකින්ද මොනවායෙන්ද வந்திருக்குது. அப்ப මොකකින්දன்னு சொன்னா எதுல இருந்துட்டு நீங்க ஒரு விஷயத்துக்கு கேக்குறீங்க. வெங்காயத்தை பத்தி மட்டும் தான் கேக்குறீங்க, எல்லாமே வெங்காயம் தானே. அப்ப ஒரு விஷயம், அப்ப அதுல எதுல இருந்துன்னு கேட்கும்போது මොකකින්දன்னு கேட்டீங்க. இப்ப මොනවායෙන්දன்னு கேட்டா මට එළවලු දෙන්න எனக்கு மரக்கறி தாங்க, මට එළවලු දෙන්නன்னு கேக்குறீங்க, எனக்கு மரக்கறி தாங்கன்னு. මොනවායෙන්ද முதலாளி கேட்பார், මොනවායෙන්ද ඕන මොනවායෙන්ද ඕන எவைகளிலிருந்து வேணும்? බෝංචි වලින් කිලෝ එකයි, බෝංචි වලින් කිලෝ එකයි, போஞ்சிகளில் இருந்து ஒரு கிலோ, ලූණු වලින් கிலோ එකයි, வெங்காயத்தில இருந்து ஒரு கிலோ. அந்த மாதிரி நாங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்துவோம். මොනවායෙන්ද எவைகளில் இருந்து அர்த்தம். இது பன்மையா இருக்கணும் அல்லது தெரியாத ஒரு விஷயமா இருக்கணும்.
உங்களுக்கும் சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசை இருக்குதா? அப்படின்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க ஆன்லைன்ல கிளாஸ் நடத்துறோம். வயசு வித்தியாசம் எதுவுமே தேவையில்லை. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லை. நீங்க இருந்த இடத்துல இருந்து உங்களோட போன்லயே நீங்க ஆன்லைன் மூலமா சிங்களம் கதைக்க பழகலாம். இப்பவே தொடர்பு கொள்ளுங்க.